இன்றைக்கி நம்ம டேஸ்டியான பிள்ளையார்பட்டி மோதகம் இந்த கணேஷ் சதுர்த்திக்கு ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணலாம். நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபம். இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, இது கூடவே அரை கப்பு பாசிப்பருப்பும் சேர்த்து இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 1லேருந்து 2 தண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இதை ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து 4 ஏலக்காவும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2.5 கப்பு தண்ணி சேர்த்து இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். திக்காகி வர ஸ்டேஜில் நம்ம வந்து நாட்டு சக்கரை ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நார்மல் சுகர் அரை கப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை மட்டுமே போட்டு கூட பண்ணலாம் ஒரு கப்பாக. இப்போ இது கொஞ்சம் நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறம் அரை கப்பு போல் துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் கொஞ்சம் கூட நல்லா திக்காகி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மோல்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மோல்டில் கூட நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை கையில் நீங்கள் வந்து உருண்டையாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம், பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி எடுத்துக்கலாம். எப்படி பண்ணாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு வேக வைங்க, ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ மிச்சமாக இருக்கக்கூடிய மாவில் நான் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக கணேஷ் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை செக் பண்ணுங்கள். Thank you.